வணக்கம் நண்பர்களே, லாஸ்ட் எபிசோட கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு கிராமத்து காதல் எபிசோட வின்னர் லிஸ்ட்ல வரப்போற அந்த நண்பர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? Mahishalini Madurai, Rithik from Theni, Ranjitha from Kerala, Kokila Rangasamy from Sri Lanka, Selvam Malar from Theni, Shanthi Sudhan from Malaysia, Manimuthu, Anitha Manimaran. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்கள் பேர் நம்ம கிராமத்துக்கு காதல் ஆசைப்படுறேன். நீங்கள் பண்ண இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. கடைசியாக கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புற முதல் பத்து பேர் அடுத்த எபிசோட வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்கள் பேரையும் உங்கள் ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. சரி வாங்க, இன்னைக்கான எபிசோடு போலாமா? வாங்க போகலாம். பாண்டி, நாளைக்கு கல்யாணம். இன்னும் வெளியே பந்தல் கட்டுறவங்க வாழை மரம் கட்டுறவங்களாம் காணோம். உன்னை அப்பயே செய்ய சொன்னேன்ல.
சொல்லிட்டேம்மா, இதோ வந்துடுறேன் வந்துடுறேங்கிறாங்க, இன்னும் ஆளை காணோம்.
ஏண்டா கல்யாண வீடுனா வெளியே பந்தல் நடுறதும் வாழை மரம் கட்டுறது தானே சிறப்பு. அது பண்ணாதான் வீடே வீடு மாதிரி இருக்கும், கல்யாண வீடு மாதிரி.
சரிம்மா சரிம்மா சொல்லிட்டேம்மா. அப்பா எங்கம்மா ஆளே காணோம்?
இந்தோ இப்போதான்டா குளிச்சாரு, வருவார் வருவார். அப்புறம் மண்டபத்தில் சாப்பாடு எல்லாம் நல்லபடியாக பண்ணுறாங்களான்னு பார்த்துக்கோ. என்னென்ன ஜாமான் வேணுமோ எல்லாத்தையும் வாங்கி கொடு. வந்தவங்க வயிறு நிறைய சாப்பிடணும், அதனால ருசியாக சமைக்க சொல்லுடா.
எல்லாம் சொல்லிட்டேம்மா. நம்ம கைலாஷ் அண்ணன் தான் சமைக்கிறாரு, அதனால நல்லா சமைச்சிடாரு, கவலையப்படாதீங்க.
ஆமாம்மா, அவர் சமையல்லாம் பிடிக்கிறதே கஷ்டமாச்சே. சரிடா சரி.
பார்வதி, இங்கதான் இருக்கியா? நான் உன்னை அங்க ஃபுல்லா தேடிக்கிட்டு இருக்கேன்.
ஏங்க சொல்லுங்கங்க, ஏதாவது வேணுமா என்ன?
இல்ல இல்ல, நாளைக்கு நகையை ஒப்படைக்கணும் திருவிழாக்கு, சரியா? நகை பத்திரமா எடுத்துட்டு மண்டபத்துக்கு வந்துருவோம். எல்லாரும் மண்டபத்துக்கு வந்து வாங்கிக்கிறேன் நாங்க பூசாரிலாம்.
சரிங்க, அவள் மண்டபத்துக்கே எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஏன்பா இங்க வீட்டுக்கே வந்து வாங்கிட்டு போகலாம், அது எதுக்கு மண்டபத்துக்கு எடுத்துட்டு போய் கூட்டத்துல இங்கேயே வந்து வாங்கிக்க சொல்லலாம்ல?
இல்ல பாண்டி, எல்லாரும் கல்யாணத்துக்கு எப்படி வருவாங்க பூசாரிலாம், அதனால மண்டபத்துல வச்சு கொடுத்துக்கலாம், நமக்கு நேரம் இருக்காது. இன்னைக்குதான் பூஜை பண்ணி எடுத்துட்டு போயிருவோம். என்ன பார்வதி சொல்ற நீ?
ஆமாம் பாண்டி, மண்டபத்திலே வச்சு கொடுத்துடலாம். அதான் அங்கே வரேன்னு இருக்காங்களே, நமக்கு போகவும் நேரம் இல்லை. கல்யாணத்தை முடிச்சுட்டு நேராக பொண்ணு மாப்பிள்ளைய கூட்டிகிட்டு அங்கே போயிடலாங்க.
சரி சரி, அதெல்லாம் பாத்துக்கலாம்.
அப்பா, நம்ம நடராஜ அங்கிள் வந்து கேட்டாரு, ஏன் நீங்க சொல்லலையா கல்யாணத்துக்கு?
பாண்டி, நான் யார்கிட்டயும் சொல்லலப்பா, யார்கிட்டயும் நான் சொல்லல. நீ சொல்ல வேண்டியவங்களுக்கு சொல்லு, வரவங்க வரட்டும்.
ஏங்க அந்த நடராஜ் அண்ணனை கூட சொல்லலையா? அவர் எம்பிட்டு நமக்கு பழக்கம், அவர்கிட்ட ஏன் சொல்லாம விட்டீங்க? ஏதாவது தப்பாக எடுத்துக்க போகிறாங்க.
அதெல்லாம் அவங்கவுங்க வருவாங்க, நான் யார்கிட்டயும் குறிப்பிட்டுலாம் சொல்லல. சரி, எனக்கு வெளியே வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
ம் சரிங்க, போயிட்டு வாங்க. ஏங்க நைட்டு மண்டபத்துக்கு போகலாமா காலையில் போய்க்கலாமா?
அது உங்க சௌரியம். நான் குளிச்சுட்டு கிழிச்சிட்டு காலையில வந்துடுறேன். ஒன்பது டு பத்தரை தானே முகூர்த்தம், அதுக்குள்ள நான் வந்துடுறேன். நீங்க போறதுனாலும் போங்க, இல்லை காலையில போறதுனாலும் போ.
ஏன்பா நீங்களும் வாங்களேன், சாயங்காலமே போயிடலாம்.
இல்ல பாண்டி, இந்த கோயில் வேலையெல்லாம் கொஞ்சம் இருக்கு, அதெல்லாம் முடிச்சுட்டு தான் வரணும்.
சரிங்க பார்த்துக்கலாம், நீங்கள் போயிட்டு வாங்க.
சரி, நான் வரேன் வரேன். அப்புறம் நம்ம தோட்டத்து ராமையா வந்தாதுன்னா அவன்கிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து விடு, சரியா? கோயில்ல கேட்டாங்க.
கோயில்லையா? எதுக்குங்க?
அவங்க ஏதோ ரேடியோ செட்டு பந்தல்கால்லாம் போடணுமா, டொனேஷன் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. சரி கொடுப்போன்னு இருக்கேன், கொடுத்து விட்டுரு சரியா?
சரிங்க சரிங்க கொடுக்குறேன்.
அம்மா, அப்பா என்னம்மா கல்யாணத்தை பத்தி பேசினாவே புடி கொடுத்து பேசவே மாட்டாரு, அவருக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்லையா?
அப்படி இல்லை பாண்டி, அவருக்கும் ஏதாவது சங்கடம் இருக்குல்ல, வேற ஒன்றும் இல்லை. கல்யாணத்துக்கு விருப்பம் இல்லாமல் வரேன்னு சொல்கிறாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. திருவிழா வேற வருதுல்ல, அது கலைஞ்சிட்டு இருப்பாரு.
என்னமோம்மா, நாளைக்கு நல்லபடியா கல்யாணம் நடந்தா சரி.
அதான்டா எனக்கும் பயமாக இருக்குது. உங்கள் அத்தையும் அந்த ஜோதியும் ஏதாவது பண்ணாமல் இருந்தால் சரி, அதுங்க பாட்டுக்கு ஏதாவது பண்ணி வச்சிங்கன்னா அது வேற பயமாக இருக்குது. யார் மனசு கோணாமல் இந்த கல்யாணம் நல்லபடியாக நடந்து முடிக்கணும்.
பாத்துக்கலாம் விடுமா.
சரி சரி, நான் உள்ளே போய் வேலை இருக்குது, எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன். பலகாரம்லாம் எடுத்து வைக்கணும், எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன். அப்புறம் அந்த தாம்பூல போய் சொல்லியிருந்தேன்டா, அதுவும் வந்துருச்சான்னு பாரு. ஏகப்பட்ட வேலை இருக்குது, நான் போய் பார்க்குறேன்.
சரிம்மா சரிம்மா.
ம், எல்லாம் பரபர பரன்னு கல்யாண வேலையை பார்க்குதுங்க. இதுங்களுக்கெல்லாம் சந்தோஷமா தான் இருக்கு. பார்ப்போம் நாளைக்கு இது சந்தோஷம் இருக்கான்னு.
என்ன அத்தை தனியா நின்று பயங்கரமா யோசிக்குது, இந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்தலாம்னு யோசிக்குதோ. அத்தை அத்தை
ஆ சொல்லு பாண்டி. என்ன பாண்டி?
என்ன தனியா நின்று என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான். நீ போய் கல்யாண வேலையை பாரு போ.
சரி சரி, என்னமோ ஒரு மார்க்கமா தான் இருக்கீங்க.
டேய் மருமகனே வாடா, உனக்கு நாளைக்கு இருக்கு. பொண்டாட்டி பொண்டாட்டி நலையிற, நாளைக்கு பார்ப்போம். இந்த குடும்பம் சந்தோஷமா இருக்கு, இதை கெடுத்தே ஆகணும். ம். அம்மா ஐயோ அம்மா. அக்கா என்னக்கா இந்த பிள்ளை இப்படி மயக்கத்துலயும் வலியில அழுதுட்டு இருக்கு, என்னாச்சு? எனக்கு பயமா இருக்குக்கா. எங்கக்கா டாக்டரு?
அக்கா ஆமாக்கா, டாக்டரையும் காணோம், கொஞ்சம் கூப்பிடுக்கா.
இரு இரு, அவ தான் கூப்பிட போயிருக்கார்ல, வந்துருவாங்க வந்துருவாங்க. ரீட்டா உனக்கு ஒன்றும் இல்லை, நாங்கள் இருக்கோம், பொறுத்துக்கோ பொறுத்துக்கோ, ஒன்றும் இல்லை, டாக்டர் வந்துருவாங்க. இப்போ என்னக்கா இது ஆஸ்பத்திரி, புல்லு தாச்சி துடிச்சுக்கிட்டு இருக்கா, ஒருத்தரையும் காணோம். ஐயோ
காலையில நல்லா இருந்த புள்ள இப்படி ஆயிடுச்சே.
என்னே, எல்லாம் உன் பொண்டாட்டியால தான். ஒழுங்கா அந்த புள்ளைய கூப்பிட்டு போய் என்னென்னமோ அந்த கிளவிக்கிட்ட கொடுத்து பாவம் அந்த புள்ள பாரு வலியில துடிச்சிட்டு இருக்கு. இதுல வேற மயக்க மருந்து வேற கொடுத்துருக்குங்க போல. அம்மா ஐயோ வலி தாங்க முடியலையே. டாக்டர் சீக்கிரம் வாங்க டாக்டர். என்னாச்சு இவங்களுக்கு, என்னாச்சு? டாக்டர் டாக்டர் ரீட்டா வலியில துடிச்சிட்டு இருக்கா, கொஞ்சம் பாருங்க. ரீட்டா என்னாச்சு, பெயினா இருக்கா உங்களுக்கு? டாக்டர் அம்மா வலிக்குதே. வலிக்குது சரி, இவங்க ஏன் அன்கான்சியஸா ஆகுறாங்க? என்னாச்சு இவங்களுக்கு, ஏன் மயக்கம் அடைஞ்ச மாதிரி இருக்காங்க?
எல்லாம் என் பொண்டாட்டியாலதான் டாக்டர்.
இவர் யாரு? டாக்டர் இவன் என் தம்பி, அதாவது ரீட்டாவோட மாமனார் தான். சரி இந்த பொண்ணுக்கு என்னாச்சு, இன்னும் டேட்டுக்கு வரலையே, இன்னும் டென் டேஸ்க்கு மேலே சொல்லியிருந்தானே. அட ஏன் கேட்குறீங்க டாக்டரு, அந்த இந்த பிள்ளையோட மாமியார் இருக்கு பாரு, அதான் இந்த அண்ணனோட பொண்டாட்டி, ஏதோ பிள்ளை ஆடி மாதத்துக்குள்ளே எடுக்கணும்னு ஏதோ ஒரு கிளவிட்ட போய் என்னென்னமோ மருந்து கொடுத்துருச்சு, அதான் அந்த பிள்ளை மயக்கத்தில் அழுவுது. ஓ my God, ஆமாம் ஆமாம், அன்னைக்கு உங்கள் மாமியார் வந்து இமீடியட்டாக சர்ஜரி பண்ணி குழந்தை எடுங்கன்னு சொன்னாங்க, அந்த கேஸ் தானே அது? ஆமாம் டாக்டர், நான் அன்னைக்கே சொல்லிட்டு இருந்தேன் அந்த அம்மாட்ட, அதை மீறி இப்படி பண்ணியிருக்காங்களே, யார்கிட்ட கூப்பிட்டு போனாங்க, என்ன பண்ணாங்க, ஏதாவது தெரியுமா? அவங்க ஏதாவது மருந்து கொடுத்தாங்களா? இல்லை டாக்டர், நாங்கள் எதையுமே பார்க்கல, நாங்கள் போகிறதுக்குள்ளே இந்த பிள்ளையோட மயக்கத்தில் வலிக்குது வலிக்குதுன்னு கத்திக்கிட்டு இருந்துச்சு, அதுக்கப்புறம் தான் அந்த கிளவியை அடித்து துரத்தணும். இவங்களுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியலையே, பனிக்குடம் உடஞ்ச மாதிரி இருக்கு, ஆனால் குழந்தை தலை திரும்பின மாதிரியே தெரியலையே. டாக்டர் வலிக்குது, வலி உயிர் போதே. டாக்டர் இப்போ என்ன பண்ணுற டாக்டர், ஏதாவது பண்ணி ரீட்டாவையும் குழந்தையும் காப்பாற்றுங்க, உங்களை தான் நம்பி இருக்கோம்.
ஆமா டாக்டர், என் பொண்டாட்டி கூர்க்கடத்தனமா ஏதோ பண்ணிட்டா, நீங்க தான் காப்பாத்துறீங்க மருமகளையும் என் பேர குழந்தையும், கொஞ்சம் பாருங்க டாக்டர்.
சார் சார் இருங்க, அவங்க என்ன மருந்து கொடுத்தாங்க என்ன பண்ணாங்கன்னு எதுவுமே தெரில, எல்லாம் பார்த்தா தான் தெரியும் ஸ்கேன் பண்ணி, நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
அந்த கிழவி மருந்தெல்லாம் அது கொடுத்துருக்காது, மயக்க மருந்து கொடுத்து ஏதோ கஷாயத்தை தான் கொடுத்துருக்கோம். அப்படிதான் அந்த கிழவி.
என்ன சார் இப்படி அஜாக்கிரதையாக சொல்கிறீங்க? அவங்க ஒரு ஆளாக இருந்தால் பரவாயில்ல, வயிற்றுல குழந்தைய வேறு வச்சுருக்காங்க. என்ன கருமத்தை கொடுத்தாங்கன்னு என்ன தெரியும்? இந்த மாதிரி பேஷண்ட்டுக்கெலாம் கொடுத்தா அந்த குழந்தைக்கு ஏதாவது பாதிக்கப்பட்டால் என்ன பண்ணுறது?
டாக்டர் இப்படிலாம் சொல்லாதீங்க, உங்களை தான் தெய்வமா நினைச்சிட்டு இருக்கோம்.
சார் இப்போயே சொல்லிடுறேன், நீங்கள் அவங்களுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. அதனால் நான் பண்ணி பார்க்குறேன், என்னால் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஆனால் உள்ள குழந்தைக்கு எதுவும் பாதிச்சிருக்கா என்னன்னு எனக்கு தெரில. கூப்பிட்டு போய் செக் பண்ணால் தான் உண்டு. ஆனால் எது நடந்தாலும் நாங்கள் பொறுப்பு இல்லை, நீங்கள் கடவுளை வேண்டிக்கோங்க அப்படி தான் சொல்லுவேன். டாக்டர் நீங்களே இப்படி சொல்லலாமா? உங்களை நம்பி தான் வந்திருக்கோம், என்னன்னு கொஞ்சம் பாருங்களேன். சின்ன பிள்ளை பாவம், அப்பா அம்மா வேற இல்லை, நாங்கள் தான் பார்த்துக்கணும், கொஞ்சம் பாருங்கள். சரிங்க மேடம், அவங்க ஹஸ்பண்டும் இல்லை, யார் இப்போ அவங்களுக்கு கையெழுத்து போடுவா?
நான் போடுறேன், நான் அப்பா ஸ்தானத்துல இருந்து நான் போடுறேன். என் மருமகளை எப்படியாவது காப்பாத்தி கொடுங்க.
சரி ஓகே, நீங்கள் எல்லாரும் இங்கே இருங்க, நான் உள்ளே கூட்டிகிட்டு போய் அவங்களை டெஸ்ட் பண்ணிவிட்டு என்னன்னு சொல்கிறேன். சிஸ்டர் இங்கே வாங்க. சொல்லுங்கள் டாக்டர். இந்த பேஷண்ட்டை இம்மிடியட்டாக ஐசியூக்கு கூப்பிட்டு போங்க, ஓகேவா? இம்மிடியட்டாக எல்லாத்தையும் ரெடி பண்ணுங்க, நான் வந்தேன். Okay doctor. அம்மா அம்மா எனக்கு ரொம்ப பயமாக இருக்கே.
ரீட்டா ரீட்டா கவலைப்படாத, மாமா இருக்கேம்மா, உனக்கு ஒன்றும் ஆகாது, உன்னை காப்பாத்திடலாம், குழந்தைக்கு ஒன்றும் ஆகாது.
நீங்க எல்லாம் இங்கேயே வெயிட் பண்ணுங்க, அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது, நாங்கள் பார்த்துக்கிறோம். எம்மாடி கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கம்மா. சரிங்கம்மா, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் எல்லாம் இங்கேயே இருங்க. ஐயோ அம்மா.
அக்கா எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா, ரீட்டாக்கு ஒன்றும் ஆகாதுல, வயிற்றுல புள்ளைய வேற வச்சிருக்குக்கா.
ஆமாம், இப்போ நீ வந்து பேசு, உன் பொண்டாட்டியை கட்டிக்க உனக்கு துப்பு இல்லைடா, இப்போ இங்கே வந்துட்ட நீ.
நான் என்னக்கா பண்றது? அந்த ஐயோ அந்த மொட்டைச்சியால இப்ப எவ்வளவு பெரிய பிரச்சனை, நான் என்னக்கா பண்றது?
சி வாயை மூடுறா நீ வேற. அதான் டாக்டர் கூப்பிட்டு போயிருக்காங்களே, பார்ப்போம், கடவுள் விட்ட வழி. அக்கா எனக்கே கொஞ்சம் பாவமாக இருக்குக்கா, பாவம் அந்த புள்ள, என்ன பண்ணுறது? இமீடியட்டாக நீங்கள் ரிசப்ஷனுக்கு போய் அட்வான்ஸாக பணம் பே பண்ணிவிட்டு அவங்க கொடுக்குற மருந்தெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து கொடுங்க, ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணணும்னு டாக்டர் சொன்னாங்க.
ஆ சரிம்மா சரிம்மா. ஐயோ பணம் கட்டணுங்கிறாங்களே, நம்ம கிட்ட பையில பத்து பைசா இல்லையே.
என்னடா முழிச்சிட்டு இருக்க? அதான் சொல்லுது இல்லை அந்த புள்ள, போய் கட்டிட்டு மருந்தை வாங்கிட்டு வா.
அக்கா அது வந்து அது வந்து
என்னடா பணம் இல்லையா என்ன?
ஆமாக்கா.
ஏண்டா இவ்வளோ தூரம் ஆகி இன்னும் நீ மாறலையா? ஆ சொல்லு. தாம்பளைன்னு இருக்க, கையில் பத்து பைசா கூட இல்லாமல் இருக்க, எல்லாத்தையும் பொண்டாட்டி இது பார்த்துட்டா நீ ஆம்பளை தானே? ஆ உன் கையில் இப்போ பத்து பைசா இல்லாமல் இருந்தால் யாராவது உன்னை மதிப்பாங்களா?
அக்கா நான் என்னக்கா பண்றது, எனக்கு ஒன்றும் புரியலக்கா.
சரி சரி இரு, நான் போய் என்னன்னு கட்டி முதல்ல மருந்தனாவது வாங்கிட்டு வரேன். அந்த பிள்ளை வேற பாவம் வலியில துடிக்குது.
சரிக்கா சரிக்கா, கொஞ்சம் போய் பார்த்து வாங்கிட்டு வாக்கா.
ஏனே இப்படி இருக்கீங்க? உங்கள் பொண்டாட்டி பண்ணுறதெல்லாம் சுத்தமாக சரியில்லை. வந்தால் நாலு அடி போட்டு வல விளக்க மாத்த அடி போட்டு ரூம்குள்ளே சாத்தி வைங்க சொல்லிட்டேன்.
இல்லம்மா, இதுக்கப்புறம் நான் பொறுமையா இருக்க மாட்டேன். என் மருமகளுக்கும் என் பேர பிள்ளைக்கும் ஏதாவது ஆச்சு அவளை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன்.
ஆமாம் ஆமாம், இங்கே வீரவசனம் பேசுங்க, அவங்க வந்தோன்னே அப்படியே இறங்கிடுவீங்க. அம்மா ஐயோ ஆ.
ஐயோ, இந்த புள்ள வேற கத்திக்கிட்டு இருக்கே, என்ன ஆக போதோ பயமா இருக்கு. அக்கா வேற போச்சு, மருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருமா. ஐயோ.
பார்த்தீங்களானே, எம்பிட்டு தான் உங்கள் அக்காவுக்கு உங்கள் மேலே கோவம் இருந்தாலும் இப்போ வந்து நிற்கிறது உங்கள் அக்கா தானே. சொல்லுங்கள், இப்போ உங்கள் பொண்டாட்டியை வந்து நின்னாங்க. பொண்டாட்டி எங்கே? உங்கள் பொண்டாட்டி எங்கே?
ஆமாம்மா, என் அக்காவை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன். அது எனக்கு அம்மா மாதிரி தான். இப்போ எம்புட்டு பிரச்சனையா இருந்தாலும் என் குடும்பத்துல ஒரு பிரச்சனைன்னு வந்து நிக்குது பாரு, அதுக்கு நான் எப்படி நன்றி கடை செய்ய போறேனோ.
நீங்கள் நன்றி கடன்லாம் ஒன்றும் செய்ய வேணாம். அந்த அக்காவுக்கு இம்சை கொடுக்காம இருந்தால் சரி. இந்த மாதிரி தொல்லை கொடுக்காதீங்க, பாவம் அது. அதுக்கு வேற நாளைக்கு அந்த பொண்ணுக்கு வேற கல்யாணம் தமிழ் செல்விக்கு. இப்போ ஆஸ்பத்திரி இதுமா அழிஞ்சிட்ருக்கு.
நான் என்னம்மா பண்றது, எனக்குன்னு வேற சொந்தம் யார் இருக்கா? அதனாலதான் அக்காட்ட வந்தேம்மா.
சரி சரி, கடவுளை வேண்டிக்கோங்க, எதுவும் ஆகக்கூடாதுன்னு.
ஆண்டவா. ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் இன்றைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்றைக்கான கேள்வி என்னென்னா, நம்ம பாண்டி யாரோட சமையல் கல்யாண சமையல் என்று சொன்னான்? மறுபடியும் சொல்கிறேன், பாண்டி வீட்டு கல்யாணத்தில் யார் சமைக்க போவதாக சொன்னான்? எபிசோட ஃபுல்லாக பார்த்து தான் இதுக்கான பதில் தெரியும். பதிலை ஒரு தடவை அனுப்புங்க. உங்கள் பேர் நாளைக்கு கிராமத்துக்கால வின்னர் லிஸ்ட்டில் வரணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்லையும் தெரிவிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் எபிசோட பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye, love you all.